வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. ஓராது ஒன்றை, திருச்செந்தூர் திருப்புகழ். இதுலேயும் மாதர் வழியில் விழாமல் உன் அருளை பாடுறதுக்கு எனக்கு அருள் வேணும் அப்படின்னு கேட்குறாரு அருணகிரிநாதர். இதோட டிஸ்கிரிப்ஷனில் இதை பதம் பிரித்த பாடலில் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இனிமேல் எதெல்லாம் முடியுதோ அதெல்லாம் பதம் பிரித்ததை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை வச்சு உங்களுக்கு பாடுறதுக்கு சௌரியமாக இருக்கும். இதோட இது வந்து தானா தந்த தானா தந்த தானா தந்த தனதானா அப்படிங்கிற ஒரு மெட்டில் அமைஞ்சிருக்கு. பாடலுக்கு போகலாம். ஓராது ஒன்றை பாராது அந்த தோடே வந்திட்டு உயிர் சோர ஊடா நன்று அற்றார் போல் நின்று எட்டாமல் தந்திட்டு உழல் மாதர் கூரா அன்பில் சோரா நின்று அக்கு ஓயா நின்று உள் குலையாதே கோடு ஆர் செம்பொன் தோளா நின் சொல் கோடாது என் கைக்கு அருள்தாராய் தோரா வென்றி போரா மன்றல் தோளா குன்றைத் தொலையாடி சூதாழ் எந்திக்கு ஏயா வஞ்ச சூர்மா அஞ்ச பெரும்வேலா பொரும்வேலா சீரார் கொன்றை தார்மார்பு ஒன்றைச் சே ஏறு எந்தைக்கு இனியோனே தேனே அன்பருக்கே ஆம் இன்சொல் சேயே செந்தில் பெருமாளே. ஓராது ஒன்றை பாராது அந்தத் தோடே வந்திட்டு உயிர் சோர. உண்மை ஒரே ஒரு பொருள் தான் உண்மை, இறைவன் தான் உண்மை. பகவானை தவிர மற்றதெல்லாம் பொய். இந்த சிற்றின்பமெல்லாம் அழியக்கூடியது அப்படிங்கிற உண்மையை அறியாமலும் அதை புரியாமலும் ஆண்களோட உயிர் வந்து சோர்ந்து போகிற அளவுக்கு அவங்க கூட உறவாடி ஒன்றுமே இல்லாமல் நிற்கிற மாதிரி நிற்கிற இந்த மாதர்கள், விலை மாதர்கள். அதான் ஊடா நன்றற்றார் போல நின்று எட்டாமல் தந்திட்டு உழல் மாதர். இந்த மாதிரி மாதர்கள் கொடுக்குற அன்பு வந்து பொய்யான அன்பாகவும் இருக்கும் அப்படிங்கிறத வந்து இங்கே சுற்றார். கூரா அன்பில் சோரா நின்று அக்கு ஓயா நின்று உள்குலையாதே. இந்த மாதிரி அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஆண்களோட உயிர் மொத்தம் போகிற அளவுக்கு அவங்களோட உறவு கொண்டாடி ஒன்றுமே இல்லாதது போல நின்று கொண்டு பொய் அன்பை காட்டி, மேலோட்டமான அன்பு, ஆழமில்லாத அன்பை காட்டி அவங்கள மயக்கி அவங்கக்கிட்டேருந்து பொருள் எடுக்கிற இந்த மாதிரி விலை மாதர்கிட்ட நான் போய் மாட்டிக்காம கோடு ஆர் செம்பொன் தோளா நின் சோல் கோடாது என்கைக்கு அருள் தாராய். விரிந்த தோளுடையனே, மலை போல இருக்கு. அவரோட தோல் எப்படி இருக்கான்? மலை போல இருக்கான். அது மட்டும் இல்லாமல் எப்படி இருக்கான்? நறுமணம் வீசக்கூடியதாக இருக்கான். கிரௌஞ்ச மலையை தொலைத்தவரே, அந்த ஒரு வீரமான தோள்களை கொண்டு கிரௌஞ்ச மலையை தொலைச்சவரே எனக்கு அருள் கொடுங்க. கோடு ஆர் செம்பொன் தோலா நின் சோல் கோடாது என்கைக்கு அருள் தாராய் தோரா வென்றி போரா மன்றல் தோரா குன்றை தொலையாடி. குன்றைனா இங்கே வந்து கிரௌஞ்ச மலையை சொல்கிறாங்க. கிரௌஞ்ச மலையை பிளந்தவரே, அத்தகைய வலிமை மிக்க தோள்களை உடையவரே, மனம் மிகுந்த தோள்கள், வாசனையாக இருக்கான். ஏன் வாசனையாக இருக்குது அப்படின்னா நிறைய விதவிதமான மலர்கள் எல்லாம் அவர் சூடின்னு இருக்காராம். அந்த மலர்களோட வாசம் அவர் தோளில் பட்டு அந்த தோலே அந்த மலர் வாசம் வீசுறதான். அவ்வளோ பறந்து விரிந்த வலிமையான தோள்களை கொண்ட முருகப்பெருமானே அப்படின்னு அவரோட தோளை இங்கே வர்ணிக்கிறாரு. சூதாழ் எந்திக்கு ஏயா வஞ்சச் சூர்மா அஞ்ச பொரும்வேலா சீரார் கொன்றை தார்மார்பு ஒன்றை சே ஏறு எந்தைக்கினியோனே தேனா அன்பருக்கே ஆம் இன்சொல் செய்யே செந்தில் பெருமாளே. ஸோ சூரபத்மனெல்லாம் கொன்னுட்டு வெற்றியை கொண்ட, எப்போவுமே வெற்றி, முருகன்னா வெற்றி, முருகன்னா எப்படி அழகனோ முருகன்னா அதே மாதிரி வெற்றி. ஸோ எப்போவுமே வெற்றியே கண்டு களித்து கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானே. யாருக்கு இனியவன் முருகன்? நம்ம எல்லாருக்கும் தந்தையாகிய சிவபெருமான். சிவபெருமான் என்ன பண்ணிட்டு இருக்காரு? கொன்றை மாலை அந்த மாதிரி இன்னும் பல மாலைகள் அணிந்து ரிஷப வாகனத்தில் அமர்ந்திருக்காரு அம்மையோட. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு இனியவனே, அருள் கொடுக்கக்கூடியவனே. எப்படி அருள் கொடுக்குறாருன்னா இன்சொல்லால் அடியாவர்கள் கிட்ட நல்ல ஒரு இன்சொல்ல வந்து பேசி அவர் அருள் தராராம். இந்த மாதிரி இன்சொல் பேசி அருள் தரக்கூடிய முருகப்பெருமானே, என்னையும் நீ தடுத்தாட்கொண்டு அருள் தரணும் அப்படின்னு வேண்டி கேட்குறாரு. இதில் வந்து உட்கருத்தாக பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமானே இன்சொல் பேசுகிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அடியார்கள் கிட்ட அவர் எங்கேயோ இருக்காரு, அடியார்கள் எங்கேயோ இருக்காங்க, ஆனால் இன்சொல் தான் பேசுகிறாரு அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்ல வர்றாரு. ஸோ நீ கேட்குற நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஒரு ஹையர் டெசிக்னேஷனில் இருந்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட கீழ் மட்டத்தில் வேலை பார்க்குற ஆளுங்கக்கிட்டேயோ, இல்லை நம்ம வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னா வீட்டு வேலைக்காரங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்டேயோ, இல்லை நம்மளோட எந்த விதத்துலையாவது குறைஞ்சிருக்கிறவங்க கிட்டேயோ நம்ம கடும் சொற்களை யூஸ் பண்ணாமல் இன்சொல் தான் பேசணும், நல்ல சொற்களை பேசணும். கண்ணீருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு சொல்கிறாங்க இல்லையா திருவள்ளுவர், இன்சொல் பேசாதது. அது மாதிரி முருகரே அடியார்கள் கிட்ட இன்சொல் பேசியிருக்காரு அப்படின்னா நம்மெல்லாம் ஏமாத்துறோம். அப்போ யார்கிட்டயும் நம்ம நீ கீழே நான் மேலேங்கிற எண்ணத்தில் பேசக்கூடாது, அந்த தலகணம் நமக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதையும் இங்கே அருணகிரிநாதர் நமக்கு உரைக்கிறாரு. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பாடி இதோட பயனை பெறுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.